நடிகர் kamal haasan நடித்து வெற்றி நடை போட்ட சத்யா திரைப்படத்தில் இடம்பெற்ற வளையோசை கலகல இந்த பாடலை பல முறை நாம ரசிச்சு கேட்டிருப்போம். இந்த பாட்டுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குங்க. வாங்க அதை நான் உங்களுக்கு சொல்றேன். 1988ஆம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்துல வெளியாகி வெற்றி பெற்ற படம் தான் சத்யா. இந்த படத்துல kamal haasan, Amala, Vadivukkarasi, Nassar கிட்டி இவங்க எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. ரொமான்டிக் ஹீரோவா இருந்த kamal haasan இந்த படத்துல ஆக்ஷன்ல பூந்து விளையாடி இருப்பாரு. இந்த படம் காரசாரமா மசாலா மனத்தோட இருந்ததால சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. அதிக நாட்கள் தியேட்டர்ல ஓடியது அப்படின்ற பெருமையும் பெற்றது. இந்த திரைப்படத்துல இடம்பெற்ற வளையோசை கலகல பாடலை கவிஞர் வாலி தான் எழுதியிருந்தாரு. லதா மங்கேஷ்கர், SP Balasubramaniam பாடியிருந்தாங்க. இந்த பாட்டுக்கு இசைஞானி இளையராஜா இசையமைச்சு இருந்தாரு. கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடல்ல ஒரு காதலி தன்னுடைய காதலனை ஒரு நாள் பார்க்கலன்னாலும் ஒரு வாரம் பார்க்காதது போல இருக்குன்ட்டு காதலின் பிரிவை வார்த்தை நயத்தால அழகுபடுத்தி உன்னை காணாது உருகும் நொடி நேரம் பல மாதம் வருடம் என மாறும் என காதலின் துயரத்தை மிகைப்படுத்தி நறுக்குன்ட்டு சொல்லியிருப்பாரு. இது நல்லாவே வரும்ன்ட்டு அவங்களும் எதிர்பார்த்தாங்க. இந்த பாடல் எப்படி உருவானது என்பது பத்தி இளையராஜா இப்போ ரீசண்டா ஒரு தகவலை சொல்லியிருந்தாரு. இப்படி ஒரு டியூன் இருக்கு. இந்த பாட்டை லதா மங்கேஷ்கர் பாடுறாங்க. அவங்களுக்கு tamil வராது, இதனால அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப வர மாதிரி பாட்டு எழுதுங்க வாலி அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு வாலி சார் கிட்ட இளையராஜா. உடனே வாலி சார் இரட்டை கிழவி கலகல குழு குழு சில சிலன்னு சொன்னேன், உடனே இந்த பாட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு வாலி சார். இந்தாங்கப்பா, நீங்க எதிர்பார்த்த லதா மங்கேஷ்கர் அழகா தமிழ்ல வரக்கூடிய வார்த்தைகளை பார்த்து போட்டு இருக்கிறேன், இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி உருவானது தான் இந்த வளையோசை கல கல என்று பெருமையா சொல்லியிருக்கிறாரு இளையராஜா. சத்யா திரைப்படம் வெளியாகி கிட்டத்தட்ட 32 வருஷங்களுக்கு மேலா இருந்தாலும் இந்த பாடல் இன்னைக்கு நம்முடைய காதுகள்ல ரீங்காரம் இடுதுன்னா அதுக்கு காரணம் வாலி, இளையராஜா என்ற இரண்டு ஜாம்பவான்களின் இசையின் மீதான காதலே. இன்றும் என்றும் ரொமான்டிக் பாடல்கள் வரிசையில் இந்த பாடல் இருக்கும். அதிலும் அமலா கமல்ஹாசனின் காதல் லீலைகள் இந்த பாட்டுக்கு கொஞ்சம் தூக்கலாவே அமைஞ்சிருந்தது என்றாலும் சந்தேகமே இல்லை. செம்ம பாட்டு இல்லை.